மோகன்லால் நடிப்பில் ஏப்ரல் 25, 2025 அன்று திரையரங்குகளில் வெளியான துடாரம் திரைப்படம் மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. தருண்மூர்த்தி இயக்கிய இந்த படம் அதிக வசூல் செய்த மலையாள படங்களில் ஒன்றாக மாறியது. இதற்கு மத்தியில் துடாரம் திரைப்படம் பிரபல மலையாள திரைப்பட தயாரிப்பாளர் சனல்குமார் சசிதரன் தனது கதை என குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். கதையானது தனது 2020ஆம் ஆண்டு படமான தீயாட்டம் படத்திலிருந்து திருடப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பான அவரது ஃபேஸ்புக் பதிவில் 2020 இல் நான் எழுதிய எனது திரைக்கதையான தீயாட்டம் படத்தின் கருப்பொருளை திருடி துடாரம் படம் உருவாக்கப்பட்டுள்ளது. ஆனால் எனது கதையின் மையக்கருத்தை விட்டுவிட்டு இந்த படத்தை எடுத்துள்ளனர். அந்த மையக்கருத்தை அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை என நம்புகிறேன் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த படம் டோவினோ தாமஸ், மஞ்சு வாரியர், முரளி கோபி மற்றும் சுதீர் கரமனா ஆகியோருடன் திட்டமிடப்பட்டு இருந்ததாகவும் இயக்குனர் தெரிவித்தார். விரைவில் தனது கதையை சமூக ஊடகங்களில் வெளியிடப் போவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.